மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். Maayan Mayam சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அந்த வகையில் Maayan Mayam சேனலில் தொடர்ந்து இறையருளாலும் குருவருளாலும் உங்கள் நலன் பொருட்டு ஒவ்வொன்றும் சொல்லி வருகின்றோம். குறிப்பாக குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, ஆங்கில மாத பலன் ராசி பலன், தமிழ் மாத ராசி பலன், செவ்வாய் பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி, சுக்கிரன் பெயர்ச்சி மற்றும் அமானுஷ்யங்களை பற்றியும் நம்ம பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் இந்த ஆங்கில மாதம், அதாவது ஜூன் மாதம் பனிரெண்டு ராசிகளுக்கும் எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். மீன ராசியை பற்றி பார்க்கலாம். ராசிக்கு ரெண்டுல சுக்கிரன், மூணுல சூரியன், ஆறுல கேது, செவ்வாய் சஞ்சரிக்கிறது சற்று சாதகமான அமைப்பு என்றாலும் குரு பகவான் சாதகமற்று இருக்கிறதுனால பண விஷயத்தில் மிகவும் சிக்கனத்தோடு இருக்க வேண்டும். எடுக்கும் முயற்சிகளில் அனுகூலமான பலன்களை எல்லாம் பெறுவீர்கள். சக்திக்கு மீறிய வீண் செலவுகள் ஏற்படக்கூடிய நேரம் என்கிறதுனால எதிலும் சற்று சிக்கனத்தோடு இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் சுபிட்சமும் அதிகரிக்கும். மறைமுக எதிர்ப்புகள் சற்றே குறையும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல மிகவும் கவனமாக இருக்கவும். உணவு விஷயத்தில் சற்று கட்டுப்பாட்டோட இருந்தீங்கன்னா ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் நீங்கள் நினைப்பது ஒன்று, நடப்பது வேறொன்றாக இருக்கும். தொழில் வியாபாரம் தடையின்றி நடைபெறுவதால் போட்ட முதலீட்டை எடுத்து விடுவீர்கள். பயணங்களால அனுகூலம் உண்டாகும். பெரிய தொகைகளை பிறருக்கு கடனாக கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது. அதே சமயம் உழைப்புக்கான பலனை அடைய தேவையில்லாத தடங்கல்கள்லாம் வரும். உத்தியோகஸ்தர்கள் எதிர்பார்த்த உயர்வுகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வீண் பேச்சை குறைத்துவிட்டு தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட பணியில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். உடன் பிறந்தவர்கள் மூலமாக தேவையில்லாத நெருக்கடிகள் வரும். நெருங்கியவர்களை சற்று அனுசரித்து செல்வது நல்லது. மாணவ மாணவிகள் உடன் இருக்கக்கூடிய சக நண்பர்கள் உங்களை தீய பழக்கத்திற்கு அழைத்துச் செல்வார்கள் என்பதால் எதிலும் கவனத்துடன் இருக்க வேண்டும். சூரியன் சாதகமாக இருக்கிறதுனால தடைகள்லாம் உடைபடும். பிரச்சனைகள்ல இருந்து விடுபடுவீர்கள். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து போவது நல்லது. களத்திரகாரகன் சுக்கிரன் சாதகமான வீடுகளில் பயணிக்கிறதுனால அரைகுறையாக நின்று போன வீடு கட்டும் பணியை தொடங்குவீர்கள். ராசிக்குள் சனி இருக்கிறதுனால உடல்நிலை சற்று பாதிக்கும். பூர்வீக சொத்தில் வில்லங்கம் வந்து போகும். நண்பர்களிடம் குடும்ப விஷயங்களை விவாதிக்க வேண்டாம். உத்தியோகத்தில் உயர் அதிகாரி உங்களிடம் சில பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். நேர்மையான குடும்பத்தில் நீங்கள் நேர்மையான குணம் பொருந்த பிறந்து பார் மீது வளர்ந்து ஆர்வமாக கல்வியில் சிறந்து பல துர்நடத்தைகளை அறவே மறந்து துஷ்டர்களின் சகவாசத்தை துறந்து தேறி தெளிந்து இவ்வையகத்தில் குறைவற்று ஐயமின்றி வாழ்ந்து வருகின்றீர்கள். இதிலும் உங்கள் குணத்திற்கும் குடும்ப வாழ்க்கைக்கும் கணவன் சொல்லை தட்டாத புனிதவதியான மனைவி அமைந்திருப்பதே உங்களின் மேன்மையான ராசியின் பலனேயாகும். இத்தகைய குணங்களை கொண்டு தான தர்மமும் தயாதாட்சியமும் ஏழைகளிடம் பரோகாரமும் தைரியமாக எதிலும் நுழைந்து தனம் தேடும் திடகாத்திரமும் உங்களுக்கு உண்டு. இந்த காரணத்தை வச்சு ஒரு குறையும் இல்லாம ஜெயித்து வருகின்றீர்கள். இன்னும் ரெண்டு வாரத்துக்கு பின்னு உங்களுக்கு ஒருவரோட உதவியால ஒரு மனையோ வாகனமோ கிடைக்க வேண்டியுள்ளது. தவிர வீட்டில் சுபகாரியங்கள் கூடும். வடக்கு திசையில் ஒரு லாபம் கிடைக்கும். வராத உறவினர்களும் வந்து சேரக்கூடும். வகையின்றி கொடுத்த பொருளாயினும் வாது சூது இல்லாமல் வந்து சேரும். மன கோரிக்கைகளும் மாறுபாடு இல்லாமல் முடியும். அதே சமயம் திருத்தணி அருகே உள்ள முருகன் ஆலயம் சென்று அங்குள்ள முருகனுக்கு தேன் அபிஷேகம் செய்து வரவும். அது மட்டுமல்ல, திருத்தணி அருகே உள்ள அகூர் பாத சனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்குள்ள சனீஸ்வரருக்கு உங்கள் கல்ல கையாலேயே நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்து பனிரெண்டு எள் தீபம் ஏற்றி வணங்கி வர எல்லா நன்மைகளும் உண்டாகும்.